திருவண்ணாமலை நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்து ஐந்தாவது வார்டில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து ஐந்தாயிரம் பேருக்கு நீர்மோர் வழங்கி மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் எ வ வே கம்பன் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கோடைக்காலத்தின் தொடக்கத்திலேயே நூற்று ஐந்து டிகிரி வரை வெயில் சுட்டெரிக்க தொடங்கிவிட்டது. எனவே வெயிலில் பொதுமக்கள் தாகத்தை தணிப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க திமுக சார்பில் நீர்மோர் குடிநீர் பந்தல்களை அதிக இடங்களில் திறந்து வைக்க வேண்டும் என தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு கேட்டுக் கொண்டுள்ளார். அதன்படி மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கான இடங்களில் குடிநீர் பந்தல்கள் திறக்கப்பட்டு வருகிறது. அதனை முறையாக பராமரித்து பொதுமக்களுக்கு குடிநீர், மோர் போன்றவற்றை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி திருவண்ணாமலை நகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தி ஐந்தாவது வார்டில் கிரிவல பாதையில் உள்ள தமிழ்நாடு அரசு குடியிருப்பு பகுதி முன்புள்ள பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு நகரமன்ற உறுப்பினர் ஸ்ரீதேவி பழனி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் ஏ வ வே கம்பன் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் கிரிவலம் சென்ற பக்தர்கள் உள்பட ஐந்தாயிரம் பேருக்கு தர்பூசணி, வெள்ளரிக்காய், நீர்மோர், இளநீர், பழச்சாறு ஆகியவற்றை வழங்கி பேசுகையில், கோடைக்காலம் முடியும் வரை தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, குளிர்பானங்கள், மோர், பழங்கள் ஆகியவற்றை வழங்க வேண்டும். தண்ணீர் பந்தல்களை முறையாக பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என கட்சியினரிடம் கேட்டுக்கொண்டார்.